அன்பின் தெய்வம் இயேசு கிறிஸ்துவின் வெற்றியுள்ள நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே தேவனின் முழு சித்தமாய் இருக்கிறது. அந்த சித்தத்தின் மத்தியிலே நின்று யுத்தம் செய்கிறவர்களாய் நித்தமும் காணப்பட வேண்டும் என்பதுதான் வேதனையும் மீட்பின் சாதனையும் என்கிறதான இந்த கவிதை தொகுப்பின் வாயிலாக இயேசு கிறிஸ்து இறுதியாக உரைத்த ஏழு வார்த்தையின் முடிவு பற்றிய வலிமையை இந்த இடத்திலே சொல்ல வாய்ப்பத்த வாய்ப்பளித்த கிங்டம் டிவி நேயர்களுக்காய் வாழ்த்துகிறேன். சிலுவையில் உரைத்த ஏழு வார்த்தை, இறுதி ஏழு வார்த்தைகளின் தொகுப்பு. அன்பின் இறையரசே, உம்மை அறைந்தனர் கொடுமையின் குருசே, நீர் வெற்றி சிறந்த வீரமுரசே, வித்திட்ட எங்களது ஆன்மீக பரிசே அரசே. அன்பின் இறையரசே, உம்மை அறைந்தனர் கொடுமையின் குருசே, நீர் வெற்றி சிறந்த வீரமுரசே, வித்திட்ட எங்களது ஆன்மீக பரிசே அரசே. வஞ்சகர் உம்மை வாரினால் அடிக்க, மனம் உருகி பார்ப்போர் உமிழ்நீர் குடிக்க, உள்ளம் புறமும் வலியால் துடிக்க துடிக்க, பிதாவே இவர்களை மன்னியும் என்று மறுமொழி கொடுக்க, பக்கத்தில் இருப்போரும் பரிகாசம் செய்ய, பழி சொற்களால் பலரும் வைய, தொங்கின ஒருவனிடம் திட்டமாய் சொன்னீர், என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்றீர். பெற்ற உள்ளமும் பேதலித்து நின்றது. ஸ்திரீயே என்ற சத்தம் திடீரென எழுந்தது. அதோ உன் மகன், சீசனே அதோ உன் தாய், ஏற்றுக்கொள் என்றது. எதிர்ப்போரெல்லாம் ஈட்டியாய் மாறிட, தன்னை எதிர்ப்போரெல்லாம் ஈட்டியாய் மாறிட, இயேசு அண்ணலின் துயரம் ரெட்டிப்பாய் மாறிட, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றிட, ஆத்மதாகம் அடித்தொண்டையை அடைக்க, தாழ்மையாய் கேட்டார் தாகம் தணிக்க, தற்குறி ஒருவன் கை தடியை எடுக்க, தாகமா இருக்கிறேன் என்றவுடன் காடியில் நனைக்க, கசந்தது கசந்தது காடியும் கசந்தது, சாய்ந்தது சாய்ந்தது தலையும் சாய்ந்தது, முடிந்தது விடிந்தது எல்லாம் முடிந்தது, முடிந்தது விடிந்தது எல்லாம் முடிந்தது, முடிந்தது மீட்பின் பணியும் முடிந்தது. இமயம்போல் வேதனை இறுதிக்கு சென்றது, இமயம்போல் வேதனை இறுதிக்கு சென்றது, எல்லளவு உயிரும் இறுதியாய் நின்றது. பிதாவே என்ற சத்தம் பீரிட்டு சென்றது, என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் உம்மிடம் என்றது. என்றதும் இருண்டது, அகிலமெல்லாம் அரண்டது, ஆகாய பறவைகளும் இரண்டது, கண் மலைகளும் பிளந்தது, கார் மேகங்களும் கண்ணீர் பொழிந்தது.
வெற்றி வேந்தன் வெற்றி சிறந்தார் விண்ணகம் பறப்பதற்கு உன்னகம் திறப்பதற்கு அந்த மன்னாதி மன்னன் மறுபடியும் வருகிறார் இந்த மனுக்குலத்தை ஈர்ப்பதற்கு, மணவாட்டியாய் அழைப்பதற்கு. வெற்றி வேந்தன் வெற்றி சிறந்தார் விண்ணகம் பறப்பதற்கு உன்னகம் திறப்பதற்கு அந்த மன்னாதி மன்னன் மறுபடியும் வருகிறார் இந்த மனுக்குலத்தை ஈர்ப்பதற்கு, மணவாட்டியாய் அழைப்பதற்கு. நீங்கள் ரட்சிப்பு நிறைந்த பாத்திரமே, உங்கள் இதயத்தில் நிறைந்ததெல்லாம் ஸ்தோத்திரமே. நீங்கள் பரிசுத்தம் நிறைந்த பர்வதமே, உங்கள் பாதம் நழுவாத துருகமுமே. நீங்கள் தேவன் தங்கும் இருப்பிடமே, உங்கள் தேவைகள் அனைத்தும் குறிப்பிடுமே. எத்தனை துன்பம் வந்தாலும் எதிர்த்து நில்லுங்க, தனக்கு வரும் துன்பத்தை தகர்த்து தள்ளுங்க. நிந்தை வந்தாலும் நிமிர்ந்து நில்லுங்க, நீதியின் சூரியன் இயேசுவிடம் செல்லுங்க. விசுவாச வாழ்க்கையிலே விருத்து கொள்ளுங்க, வீணான வார்த்தைகளை எல்லாம் விட்டு தள்ளுங்க. வேத வசனம் கொண்டு நில்லுங்க, இனி வரும் துன்பத்தை இயேசுவிடம் சொல்லுங்க. ஜெபத்திலே ஜெயங்கொள்ளுங்க, ஜெயம் பெற்றோரே இனி வரும் சோதனைகளையும் வெல்லுங்க. இயேசு ஒன்றே வேண்டும் இந்நேரத்திலே, இரவிலும் ஒன்றே வேண்டும் இதயத்திலே, இன்பங்கள் வேண்டும் மத்தியிலே, துன்பங்கள் ஒழிய வேண்டும் துதியிலே. பாசம் என்னும் பந்தலிலே அவரை பாடி துதிப்போம் பக்தியிலே, உள்ளமென்னும் ஒற்றுமையிலே அவரை உறுதிப்படுத்துவோம் சத்தியத்திலே, அவரை உறுதிப்படுத்துவோம் சத்தியத்திலே. போற்றி துதிப்போம் இந்த பூமியிலே, நமக்கு புண்ணியம் உண்டு பரலோகத்திலே. ஆடி பாடுவோம் நம் ஆலயத்திலே, நம்மை அழைத்தவர் இருக்கிறார் பக்கத்திலே. இயேசுவையே உயர்த்துவோம் நம் வாழ்க்கையிலே, வெற்றி வாகை சூடுவோம் தேவ ராஜ்யத்திலே. இயேசுவை உயர்த்துவோம் நம் வாழ்க்கையிலே, வீரவாகை சூடுவோம் தேவ ராஜ்யத்திலே. ஆமென்.